இது அல்லாஹ்வின் ஜமாத். அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகளை பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாள் மீதும் ஈமான் கொண்டு தொழுகையை கடைபிடித்து ஜகாத்தை முறையாக கொடுத்து அல்லாஹ்வை தவிர வேறெதற்கும் அஞ்சாதவர்கள்தாம். இத்தகையவர்கள்தாம் நிச்சயமாக நேர்வழி பெற்றவர்களில் ஆவார்கள். அல் குர்ஆன் 9:18.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருப்பூர் மாவட்ட ஐக்கிய சுன்னத் ஜமாத் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மஸ்ஜிதுகளிலும் MSK சேவை குழுவை துவங்குவதற்கு முயற்சிகள் இறங்கியுள்ளது. இதற்கு சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து சகோதரர்களும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக விரைவில் உங்களை சந்திக்க இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்கள் ஊரில் மஸ்ஜித் சேவை குழுவை விதைக்க மஸ்ஜித் நிர்வாகிகள் மட்டும் எங்களை அணுகவும். விதைத்தவர் உறங்கினாலும் விதைகள் ஒருபோதும் உறங்காது. விதைக்காமல் உறங்கி விடாதீர்.